வணக்கம். திருப்பூரில் இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம். உங்கள் ஜோதிடர் ஏ வி சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு சதய நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். நட்சத்திர வரிசையிலே இருபத்தி நாலாவது நட்சத்திரமாக வருவது சதய நட்சத்திரம். பிரம்மாண்டத்தை சொல்லும் ராகுவின் நட்சத்திரம் சதயம். சனி பகவானுடைய வீடான கும்பத்தில் அமைந்துள்ளதால் எதையும் பெரிதாக செய்து முடிக்கும் ஆற்றலும் நுணுக்கமும் இவர்களிடம் நிறைந்திருக்கும். தெற்காசியா முழுவதும் கட்டியாண்டு வரலாற்று புகழ்பெற்ற தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டிய மாமன்னன் சோழ பேரரசு ராஜராஜ சோழனின் ஜென்ம நட்சத்திரம் சதய நட்சத்திரமாகும். சாதாரண மனிதரையும் சாதனையாளராக உயர்த்தும் நட்சத்திரம் சதயம். சதயம் என்றால் ஒன்றை நூறாக்கும் நட்சத்திரம் சதயம். சதம் என்றாலே நூறு. சதயம் என்பது நூறு நட்சத்திரங்கள் கொண்ட கோள் வடிவிலான கூட்டமாகும். சதயத்தின் குணங்கள் உணவு, ருசி, சபலம், முன்னேற்றமே இவர்களுடைய இலக்கு. முக்கிய குறிக்கோள் தர்மம். இவர்களின் நல்ல குணம் நீர் நிறைந்த பகுதிகளில் அதிக பலம் உள்ளவர்கள், சிறந்த மருத்துவர், சிறந்த ஜோதிடர்கள், எதையும் குணப்படுத்தும் ஆற்றல் உள்ளவர்கள், ஆக்கபூர்வமானவர்கள், பிடிவாதமானவர்கள், ஞானத்தின் மூலம் குண்டலினி சக்தியை பெறுபவர், ஞானி, மூலிகைகளை பற்றி ஆராய்ச்சி செய்பவர், மற்றவர்களின் மற்றவர்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் இவர்கள் தீர்த்து வைப்பார்கள். கர்வத்தோடும் ஆணவத்தோடும் இருப்பவர்கள், சுதந்திரமானவர்கள், உண்மையானவர்கள், ஒழுக்கமுள்ளவர்கள், அற்புதமான ஞான சக்தி உடையவர்கள். கடுமையான போராட்டத்திற்கு பின்னர் காலகாலமாக நிலைத்து நிற்கும் பல படைப்புகளை வழங்கக்கூடியவர்கள் சதய நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதையாக வருவது யமதர்மர். யமதர்மர் இந்த நட்சத்திரம் என்பதால் நட்சத்திரக்காரர்களுக்கு மரண பயம் இல்லாதவர்கள். மரணத்தை வெல்லும் மிருத்யுஞ்சேஸ்வரர் இந்த சதய நட்சத்திரத்தை காப்பாற்றும் தெய்வம் ஆவார். அதிதேவதையாக இரு தெய்வங்கள் ஒரே நட்சத்திரத்திற்கு இறைவனாக இருப்பது ஆச்சரியம்தானே. கணங்களில் ராட்சச கணம், விலங்குகளில் பெண் குதிரை, பறவைகளில் அண்டங்காக்கை, மலர்களில் நலோத்பவம், பகவான் வருணன். இந்த நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் கடம்ப மரம். எனவே சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து வரலாம். சதய நட்சத்திரம் பூங்கொத்து மற்றும் வட்ட வடிவம் போன்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அழகாகவும் நளினமாகவும் இருப்பார்கள். பாரம்பரியத்தை மதிக்கும் குணம், நவீனத்தை ஏற்றுக்கொள்ளும் குணமும் இவர்களிடம் நிறைந்திருக்கும். செய்வதை தெளிவாக செய்யும் மனோபாவம் கொண்டவர்கள் இவர்கள். தங்கள் விஷயத்தில் மற்றவர்கள் தேவையில்லாமல் மூக்கை நுழைப்பதை இவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். சதய நட்சத்திரத்தின் பலமானது உண்மைக்காக எதையும் எதிர்க்கும் குணம் இவர்களிடம் நிறைந்திருக்கும். எதற்கும் போராடி வெற்றி கொள்ளும் இவர்களின் போராட்டம் சுயநலம் சாராமல் பொதுநலம் சார்ந்ததாகவே இருக்கும். துணிச்சல் அதிகம் வெளிப்படுத்தும் தன்மை கொண்டது. சதயம் என்னும் சதேபிஷேகம் என்பது வானத்தில் கும்பராசி மண்டலத்தில் இருக்கும் நட்சத்திரம் ஆகும். வானத்தில் பார்க்கும் பொழுது மூலிகை கொத்து போலவும் தோரணம், செக்கு, உயர்ந்த மலை போலவும் காட்சியளிக்கும். இதன் அதிபதி ராகு கிரகமாகும். இது பழுப்பு நிறத்தில் மேல் வானத்தில் பிரகாசமாக காணப்படும் நட்சத்திரம். இவர்கள் நுண்ணிய அறிவு மிக்கவர்கள். தன் தேவைகளை எளிதில் அடைவார்கள். முயற்சி அதிகம் இல்லாமலே வெற்றிகளை குவிப்பவர்கள். உதவிகள் செய்வதில் பாரபட்சம் பார்க்காதவர்கள். ஒன்று சேர்ப்பதில் இவர்கள் சிறந்தவர்கள். மூல நூல் கூறுகின்ற பெயர் சிற்றுண்டி பிரியர். காரணம் செக்கு. பொதுவாக சதயத்தில் பிறந்தவர்களுக்கு உணவு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கண்ட இடத்தில் கண்ட உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். முருகனின் ஜென்ம நட்சத்திரம் விசாகமாகும். விசாகம் பரமத்தாரை மித்திரு சதயமாகும். சதயம் என்பது மலை குன்றை குறிப்பதாகும்.
சதய நட்சத்திரம். எனவே சுவாதி, சதயம், திருவாதிரை நட்சத்திர நபர்கள் காவடி தூக்கி கால்நடையாக மலையேறி முருகனை வழிபட்டு வந்தால் சர்வ சம்பத்துக்களும் பெற்று வாழலாம். கருவூரார் சித்தர் அறிவுரைப்படி தாரை வடிவமான பெரிய சிவலிங்கத்தை நிறுவி தனது பலத்தை பெருக்கிக் கொண்டார் ராஜராஜ சோழன். ராகு பகவானின் மூன்றாவது நட்சத்திரம் சதயம். கும்பராசி சேர்ந்தவர்கள் தெய்வ பக்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். வேதங்கள் கற்பதில் ஈடு இணை இல்லாதவர்கள். நல்ல உடல்வாக இருக்கும், நல்ல உயரம் உடையவர்களாக இருப்பார்கள். மருத்துவத்துறை சார்ந்த நட்சத்திரம். உடலில் ஊனங்களும் திடீர் மரணங்களும் இவர்கள் பாரம்பரியத்தில் ஏற்பட்டிருக்கும். மற்றவர்களை இவர்கள் வசீகரிக்கும் தோற்றம் கொண்டிருப்பார்கள். அன்புக்கு அடிபணியும் நீங்கள் அதிகாரத்திற்கு அடிபணிய மாட்டீர்கள். வெளிநாடு செல்லும் யோகம் கொண்டவர்கள் வெளிநாட்டு வருமானமும் அதிகம் உங்களை வந்து சேரும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஆலய பணியில் உங்களை நீங்களே ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். பெண்களுக்கு விருப்பமானவர்கள் நீங்கள். இளம் பருவத்தில் விளையாட்டு பிள்ளையாக இருந்தாலும் நீங்கள் பிற்காலத்தில் உயர்ந்த லட்சியத்தை மேற்கொண்டு அதை அடைவதற்காக பாடுபடுவீர்கள். துர்க்கையின் அருளை பரிபூர்ணமாக பெற்றவர்கள். வாழ்க்கை துணைக்கு அதிக முக்கியத்துவம் தருவீர்கள். பெரியோர் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுப்பீர்கள். திறமையான பேச்சு உள்ளவர்கள். பேச்சில் மற்றவர்களை கட்டி போட்டு விடுவீர்கள். வசதி உள்ளவர்கள், வசதி இல்லாதவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரிடமும் சரிசமமாக பழகுவீர்கள். இளகிய மனமும் இறைவன் மீது அதிக ஆழ்ந்த பக்தியும் கொண்டவர்கள் நீங்கள். எந்த வேலையும் அலட்டிக் கொள்ளாமலே முடிக்கும் சாதுரியமான புத்தி கூர்மையால் அனைத்தையும் நீங்கள் சாதித்து விடுவீர்கள். ஆலய பணியில் தன்னை ஆட்படுத்திக் கொள்ளும் நீங்கள் அன்னதானம், நீர்மோர் பந்தல், திருமண உதவிகள், ஏழை எளியோருக்கு நல உதவிகள் என பலவிதமான தர்மங்களை செய்வீர்கள். எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். உண்மையை நிலைநாட்ட இறுதி வரை போராடும் குணம் கொண்டவர்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவசரப்படாமல் அலசி ஆராய்ந்து தீர்மானித்து முடிவெடுப்பவர்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மனைவி பிள்ளைகளிடம் அதிகம் பாசம் வைத்திருப்பீர்கள். பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் அளிப்பவர்கள். சிறு வயதிலேயே பல பிரச்சனைகளை சந்தித்திருந்தாலும் படிப்படியாக முன்னேறி வாழ்வின் உச்சத்தை அடைந்து விடுவீர்கள். சமுதாயத்தில் முக்கிய மனிதராக நீங்கள் வாழ்வீர்கள். சதய நட்சத்திரக்காரர்கள் எந்த மாதிரியான தொழில்களை செய்வீர்கள் என்றால், பைலட், கப்பல் தொழில், பெரும்பாலானோர் தொழில் அதிபர்களாகவும் உள்ளார்கள். ஸ்டீல் தொழிற்சாலை, கார் தொழிற்சாலை, பனியன் கம்பெனி, சாயப்பட்டறை, ஓட்டல் தொழில் ஈடுபடுபவர்கள். ஆரம்ப காலத்திலே வேலைக்கு சென்றாலும் பிறகு சுய தொழில் தொடங்கி விடுவீர்கள். அரசு அதிகாரிகளாகவும் உயர் பதவிகளில் இவர்கள் ஜொலிப்பார்கள். கல்லூரி பேராசிரியர்களாகவும் வங்கி, நிதி மேலாண்மை, ஆடிட்டிங், மனிதவள மேம்பாடு, விளம்பரத்துறை, சுற்றுலாத்துறை, அறநிலைத்துறை, தர்மகர்த்தா, ஆலய நிர்வாகம் போன்ற பணிகளிலும் இவர்கள் சிறப்பாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். அடிக்கடி சளி தொல்லை இதனால் விளையும். இருதய துடிப்பு அதிகரிக்கும். உடலை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். முதுகு தண்டுவட பிரச்சனைகளும் நரம்பு கோளாறுகளும் ஒவ்வாமை, தோல் தொடர்பான நோய்களும் ஏற்படும். கால் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கும். கணுங்கால், முழங்கால் உடல் உபாதைகள் உள்ளவர்கள் வாயு தொல்லைகளும் அவ்வப்போது வந்து நீங்கும். நோயின் பயம் இல்லாதவர்கள். குறிப்பிட்ட சில நோயால் பெரும்பான்மையானோர் முடங்கி போயிருக்கின்றார்கள். இருந்தாலும் உடலை கவனித்துக் கொள்ளுங்கள். தவறு செய்தால் மன்னிக்கும் குணம் உங்களிடம் அதிகம் இருக்கும். அதே சமயம் பார்த்து தண்டனையும் தயங்காமல் கொடுப்பவர்கள். நினைத்ததை முடிக்காமல் விடமாட்டீர்கள். சுகபோகங்களை அனுபவித்தல் என்பது சதய நட்சத்திரக்காரர்களின் நோக்கமாக இருக்கும். புற இன்பங்களும் சுகமே, இறைவன் வழிபாடும் சுகமே. இதில் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை உங்கள் ஜாதகமே முடிவு செய்யும். வம்சாவளியில் கை வைத்தியம் பார்ப்பவர்கள், மருத்துவம், பாரம்பரிய வைத்தியம் பார்ப்பவர்கள், இவர்கள் காலை மாறி மாறி உட்காருவார்கள். பாவ புண்ணியம் இரண்டுத்துக்கும் இவர்கள் சொந்தக்காரர்கள். சதய நட்சத்திரத்திற்காரர்கள் அளவிட முடியாத புண்ணிய காரியங்களை செய்வார்கள். நாளைக்கு என்ன உடை அணிய வேண்டும், என்ன உணவு உண்ண வேண்டும் என்பதை இன்றே இவர்கள் தீர்மானிப்பார்கள். தத்துப்புத்திரனாக போனவர்களும் உண்டு. சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தை பெற்றவர்கள்.
தெளிவாக பேசக்கூடியவர்கள். சுயதொழில் நல்ல லாபம் இவர்களுக்கு கிடைக்கும். இவர்கள் செய்கின்ற காரியம் அனைத்திலும் திரும்பி பார்க்க வைப்பார்கள். சாதனை செம்மல்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். கும்பம் ஒரு குக்கர் வீடு. பொறுமையாக இருந்து வெடிக்கும். கோபமும் முன்கோபமும் பிடிவாதமும் குறைத்து கொள்ள வேண்டும். சாட்டை, உடுக்கை, சலங்கை இவர்கள் வீட்டில் இருக்கும். கற்பனை மிக்கவர்கள். நம்பி மோசம் போனவர்களும் உண்டும். எல்லோருக்கும் பத்து சதவீதம் லாபம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் இவர்கள் முப்பது சதவீத லாபம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். கும்பம் அமைதியில் சிறந்தவர்கள். தந்தையிடம் விலகி இருப்பார்கள். தாயிடம் அளவு கடந்த பாசம் வைத்திருப்பார்கள். சகோதரிடம் ஒற்றுமை குறைவாகவே இருக்கும். உற்ற நண்பர்களாக இருந்தாலும் காசு விஷயத்தில் கராராக இருப்பார்கள். இவர்கள் மாத சம்பளமோ தினக்கூலியோ வியாபார தொழிலோ எதுவாயிருந்தாலும் ஒரு பங்கை இவர்கள் சேமிக்கும் திட்டம் இவர்களிடம் இருக்கும். உயர்ந்த மனிதர்களோடு நெருக்கம். அந்நிய தேசத்தில் கூட இவர்களுக்கு நட்பு உண்டு. இருந்த இடத்தில் இருந்து கொண்டே அனைத்தையும் சாதிப்பார்கள். இந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நண்பராக வரக்கூடியவர்கள் தேவகுருவுடைய நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. அசுர குருவின் நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரங்களை நட்பு வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய கோயில் அக்னிபுரீஸ்வரர் ஆலயம். இது திருப்புகழூர் என்ற இடத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலத்தில் உள்ளது. பரிகார தெய்வம் துர்க்கை சிதம்பரத்தில் உள்ளது. திருமூலர், சீர்காழி சட்டநாதர், வைத்தீஸ்வரன் கோயில், தன்வந்திரி ஜீவசமாதிகளையும் வணங்கி வரலாம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது சிறப்பு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள சந்தன தானம் அல்லது அன்னதானம் செய்வது சிறந்தது. கொஞ்சம் வசதி உள்ளவர்கள் சதய நட்சத்திரத்தன்று நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நூறு பேருக்கு பசும்பாலை அருந்துவதற்கு கொடுத்தால் உங்களுடைய நட்சத்திர தோஷங்கள் நீங்கி எதிர்கால வாழ்வில் பல நன்மைகளை ஏற்படுத்தும். சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும். தெய்வத்திற்கு அடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.